வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 12/3/5166 நாள், ஆங்கில மாதம் தேதி 26/6/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று முதல் ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வாராகி அம்மனுக்கு செய்கிறது. இந்த வாராகி அம்மன் இந்த ஆடி மாதத்தில், ஆஷாட மாதம்னா ஆடி மாதம் அமாவாசை. ஏன் இப்போ ஆனி மாதம் தான் நடக்கிறது, அமாவாசைக்கு அப்புறம் என்ன அப்படின்னாக்கா, அமாவாசைக்கு அப்புறமா வந்தாலே சாந்திரமானக்காரர்கள், தேவர்கள்லாம் சாந்திரமானக்காரர்கள், இறைவனெல்லாம் அவரும் அதே தான். தேவர்கள், ரிஷிகள், இறைவன் எல்லாருமே சாந்திரமானக்காரர்கள் தான், சந்திரனை மையமாக வைத்துத்தான். ஆகவே தான் ஆனி மாதம் அமாவாசை மறுதினமான பிரதமை திதியிலிருந்து ஆஷாட மாதமானது ஆரம்பிக்கிறது. ஆடி மாதம் ஆரம்பித்து விடுகிறது. இதை நன்றாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைய தினத்திலிருந்து 9 நாட்கள் வாராகி அம்மன் சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியாகப்பட்டவர் அசுரர்களை ராட்சசர்களை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்து வாராகி அம்மனாகப்பட்டவர் அனைத்து அசுரர்களையும் அழிக்கின்றார். இன்றைய தினம் ஆஷாட நவராத்திரி முதல் நாள். இரண்டாவது விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை அவசியம் எல்லாரும் பார்க்கணும். இந்த மூன்றாம் பிறையை பார்க்கறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நம்ம உடம்புல இந்த அரிப்பெல்லாம் எடுத்துட்டு அப்பப்போ காலில் புண்ணு வந்துருக்கு, உடம்பெல்லாம் அரிக்கிறது, படை இருக்குது, சொறி இருக்குது, சரங்கு இருக்குது அப்படின்லாம் சொல்கிற பார்த்தீங்களா? அவள் இந்த மூன்றாம் பிறையை பார்த்தால் படிப்படியாக அது குறையும், வராது. ஒவ்வொரு மூன்றாம் பிறையும் பார்க்கணும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. மூன்றாவதாக இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ, அதாவது சுக்லபக்ஷம் வளர்பிறை பிரதமை திதியானது பிற்பகல் 3:23 வரை இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் பிற்பகல் 3:23 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசை ஆனி மாதம் 12/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 26/6/2025. சூரியோதயமானது காலை 5:56. அயனம் உத்தராயணி, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஆஷாட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி 23 நாழிகை 37 வினாடி. பிற்பகல் 3:23 வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சார்ந்த திதியானது திதி துவயம். திதி துவயம்னாக்க 2 திதிகள் என்று அர்த்தம்.
பிரதம்யாம் பிரதமை மற்றும் துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திதித்வயம் பிரதம்யாம் பிரதமை திதி மற்றும் துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை பிரதமை மற்றும் துதியை திதி ஆகிய இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கும் இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திதித்வயம் பிரதம்யாம் பிரதமை திதி துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை மற்றும் துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். 12 நாழிகை 4 வினாடி, காலை 10:46 வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை 10:46 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மன் முதல் நாள் பூஜை. இஷ்டி சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1:26 முதல் 2:56 வரை. யமகண்டமானது காலை 5:56 முதல் 7:26 வரை. குளிகை காலமானது காலை 8:56 முதல் 10:26 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் 3:24 வரை. சுக்லபக்ஷ வளைவிரை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் 3:24 வரை 23 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:58 முதல் காலை 10:46 வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:46 முதல் மாலை 4:37 வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:37 முதல் இரவு 10:28 வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:28 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 4:19 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.